ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் பாவகத்துக்கு நல்ல ஆதரவு கொடுத்துருந்தீங்க. அதன் இரண்டாம் பாகம் வரணும் இப்போது. ஆனால் இரண்டாம் பாகம்ங்கிறது 9, 10, 11 பாவகங்களை பேசி முடிச்சுட்டு 12ஆம் பாவகத்தோடு லிங்க் ஆகிற மாதிரி ஒரு விஷயத்தை பேசி இருக்கிறதுனால அந்த விஷயத்தை அப்போ போடுவது தான் சரியான பொருத்தமாக இருக்குங்கிறதுனால அந்த பேசி பதிவு பண்ண ரெக்கார்டை நம்ம வச்சுருக்கோம். அடுத்தது அந்த 3 பாவகங்களையும் பேசி முடித்து 12ஆம் பாவகம் பேசுறதுக்கு முன்னாடி 8ஆம் பாவகத்தை பேசிட்டு 12ஆம் பாவகத்துக்கு போவோம். அதில் ஒரு லைன் மட்டும் சொல்கிறோம். ஒரு பிரம்மச்சரியமும் ஒரு குடும்ப வாழ்க்கையும் எப்படி அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே இருக்கக்கூடியதை பேசியிருக்கிறோம். கிரகங்களை வச்சு எதிர்பார்ப்புகள் இருக்குன்னா அந்த இடத்துல கிரகங்களாக இருந்தால் 2ஆம் பாகத்தை உடனே போட்டிருப்போம். அது வேறு மாதிரி ஒரு ஆன்மீகம் கலந்த வேறொரு நிலைமையில் இருக்கக்கூடிய விஷயங்களை பேசுகிற மாதிரி பேசியிருக்கிறோம். அப்படிங்கிறதால அந்த எதிர்பார்ப்பு இருக்கட்டும். இந்த 3 பாவங்கள் முடிச்சோன்னே அதை போடுவோம். அப்போது 12ஆம் பாவகமான மோட்சஸ்தானத்துக்கு அந்த 8ஆம் பாகம் எந்த விதத்தில் செயல் பண்ணுதுங்கிற விஷயமெல்லாம் அதை பற்றின விஷயங்களை போகிறதுக்கு முன்னாடி போட்டால் சரியாக பொருந்தி வருங்கிறதுனால அதை போட்டிருக்கிறதுல 2ஆம் பாகம் வெளிவருவதில் கொஞ்சம் தாமதமாகுது. ஓகே, இப்போது நாம் 9ஆம் பாவகத்துக்கு போயிடலாம். 8ஆம் பாவகம் பேசியிருக்கிறோம், 9ஆம் பாவகத்துக்கு போகலாம் அப்படிங்கிறது. இந்த ஸ்தானம் பாக்கியஸ்தானம். பொதுவாக வந்து எல்லாருக்கும் எல்லாமும் எல்லா வித பாக்கியங்களும் கிடைக்கணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தித்துக்கிட்டு இந்த பாவகத்துக்குள்ளே போவோம். இந்த விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, யாருக்குமே வீக்காகக்கூடாது அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படின்னா அப்போ பலருக்கும் அது அந்த இடத்துல மாற்றங்களோடு இருக்குது. அதை எங்கேருந்து சப்ளை ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் பூர்வ புண்ணியத்திலிருந்து தான் அந்த 9ஆம் இட பாக்கியங்கள் கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம விட முடியாது. இந்த 5ஆம் பாவகத்துக்கு முதல்ல லக்னம் அதிலிருந்து சப்ளை ஆகிற 5ஆம் பாவகத்திலிருந்து சப்ளை ஆகிறதா பாக்கியங்கிறதே அப்படிங்கிறதா. இதில் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களும் இங்கே இருக்கக்கூடிய லக்ன அதிபதி மாதிரியே பாக்கியாதிபதியும் வலிமை இழக்கக்கூடாதுங்க. எல்லா பாவங்களும் வலிமை இழக்கக்கூடாதுங்கிறது வேறு. ஆனால் பாக்கியாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியும் கண்டிப்பாக வலிமை இழக்கக்கூடாதுங்கிறது. அப்போ பாக்கியங்களில் பாதிப்புகள் ஏற்படக்கூடாதுங்கிறது ஏற்படுங்கிறதும் எந்த இடத்துல இருக்குது? அந்த 9ஆம் இடத்துக்கு அதிபதியும் 9ஆம் இடத்துல இருக்கிற கிரகமும் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையும் பார்த்து சொல்ல வேண்டிய ஒரு இதாக இருக்குது. மற்ற எல்லா பாவகங்களுக்கும் 8ஆம் பாவகத்துக்கு போகும்போது ஒரு மாதிரியான விளைவுகள் கொடுக்கணும். இந்த 9ஆம் அதிபதி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல எங்கே இருந்தாலும் கொடுக்கும் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம நிறைய பாசிட்டிவ் எடுக்க வேண்டிய இடமே வந்து 9ஆம் பாவகம் அல்லது அதற்கான அதிபதி அப்படிங்கிறதா. ஆனால் அங்கேயும் நுணுக்கமாக எல்லோரும் சொன்ன மாதிரி புகழ்ந்து பேசிகிட்டே போகிறதுனா நிறைய வீடியோக்கள் இருக்குது, அதில் நீங்கள் தேடி எடுங்க. அதில் நுணுக்கமாக பல விஷயங்களை சேர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறதுனால இந்த இடத்துல நம்ம கிரகங்கள் வரிசையில் ஒவ்வொரு இதாக பார்ப்போம். இப்போ குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேச லக்னமாக இருக்குது. லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி குரு. இந்த குரு 10ஆம் இடத்துல இருக்கிறது நீச்சம் நிலைமை. அது வந்து பல விதத்தில் அவர் பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி இது மாதிரியான விஷயங்கள் அது நடக்கக்கூடாது. அதே நேரத்தில் 4ஆம் இடத்துல உச்சம் அப்படிங்கிறது பாக்கியத்தில், அப்போ தாயார் மூலமாக பல விஷயங்கள் அவருக்கு சப்போர்ட்டிவாக மாறும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும்.
கிரக ரீதியாக அடுத்தது கூட இன்னொன்று போடலாம் அப்படின்னு தான். ஆனால் இந்த ஒன்பதாம் அதிபதி என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல வலிமையான நிலைமையில். இதே 12ஆம் இடத்துல கூட அவர் ஆட்சி பெறுவது அப்படிங்கிற நிலைமை கூட நம்ம ஏற்றுக்கிறதுல முன்ன பின்ன தான் வரும், பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா பாக்கியங்கள் லாஸ் ஆகும் அப்படிங்கிறது மேச லக்னத்துக்கு ஒரு சில விஷயங்கள் இழப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறதையும் இருக்குது. அப்படிங்கிறதா தான் இந்த குரு ஆட்சி பெறுவதை 12ஆம் இடத்தை ஆட்சி பெறுவதை எடுத்துக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறதா சிலது இருக்குது. அது சூழ்நிலைகளை பொறுத்து பல பரிவர்த்தனை அது மாதிரியான விஷயங்கள் இருக்கானெல்லாம் செக் பண்ணி பல காரணங்களை தனி ஜாதகத்துக்கு சொல்லலாம். ஆனால் பொதுவான அமைப்பில் இந்த 12ஆம் இடத்தில் குரு இருப்பது அப்படிங்கிற விஷயம் சரியானது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. 9ஆம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிற விஷயம் சில இழப்புகளை தரும் அப்படிங்கிறதையும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் இருக்கணும். அடுத்தது ரிஷப லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி தர்ம கர்மாதிபதி யோகத்தை எல்லாம் தெளிவாக கொடுக்குறவர் சனீஸ்வரர் பகவான். அவர் கெடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்பவே அழுத்தமான எல்லாரும் சொல்கிற விஷயம். இந்த 9ஆம் இடம்ங்கிற விஷயத்தில் மட்டும் இல்லை, இது தொழில் ஸ்தானத்தை கடுமையாக பாதிச்சிரும் அப்படிங்கிற ரெண்டு வேலைகள் அவர் செய்வாருங்கிறதால பாக்கியங்கள் கிடைக்கிறதையும் தொழில்கள் கிடைக்கிறதையும் வருமானங்கள் உருவாகிறதையும் புகழ் பெறுவதிலும் கடுமையான நிலைமை இந்த சனி பகவான் பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை. அதனால் அந்த இடத்த கண்டிப்பாக நிச்சயமான அந்த அழுத்தத்தில் செய்யக்கூடாது. அவர் வந்து அந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதியாக இருக்கிறனால ரிஷப லக்னத்துக்கு அவர் கெடாமல் இருக்கிறது மிகச்சிறப்பு. அங்கே போய் அவர் ஆட்சி நிலைமையில் இருக்கிறதுங்கிறது பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றம் இல்லை. 10ஆம் இடத்துல அதிர்ஷ்டமானாலும் 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி வலுவுனா தான் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இஷ்ட தெய்வமாக வழிபாடுகள் அப்படின்னு கிரகங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படி ஒரு ட்ராக் இருக்குது. அதில் நாம் வந்து முதல் மேச லக்னத்துக்காக இருந்தால் இஷ்ட தெய்வ வழிபாடில் முருகன் அப்படிங்கிறது. ஏன்னா மேசத்துக்கும் இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற விஷயந்தான் குருவுக்கு வரும். அந்த விஷயம் மிகச்சிறப்பாக கை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயம். அதே மாதிரி இங்கே அப்படிங்கிறப்ப பெருமாளும் அதே மாதிரி கிராம தேவதைகளும் அந்த இடத்துல நல்லா வலிமையான நிலைமைகளை கொடுக்கும் அப்படிங்கிறதா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிதுன லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியாக சனீஸ்வர பகவானே வருவார். அவர் 8ஆம் இடத்துக்கு அதிபதியாக வந்தாலும் 9ஆம் இடத்துக்கு அதிபதிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா 9ஆம் இடத்துக்கு அதிபதி அப்படிங்கிற முறையில் சிறுதெய்வ வழிபாடுகள் ரொம்ப ஈடுபாடான நிலைமையில் இருக்கும். அவர் ஆட்சி நிலைமையில் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. குலதெய்வம் முதற்கொண்டு எல்லாமே நல்ல விதத்தில் இருக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக வெற்றி பெறுவதற்கும் பாக்கியங்கள் கிடைப்பதற்கு அந்த இடத்துல அவர் இருக்கிறார் அப்படின்னா தான் சரியானது. அதுக்கு பதிலாக மாற்று இடங்கள்லையோ அல்லது மேசத்து மாதிரியான 11ஆம் இடத்துல நீச்சமாகிறது மாதிரியான விஷயங்களோ நிச்சயமாக இருக்கக்கூடாதுங்கிறது மிக தெளிவான விஷயமாக நம்ம பார்க்கணும். அந்த ஜாதகத்தில் அப்படி ஒரு விஷயம் இருக்கும்னா அதை சரி பண்ணணும் அப்படிங்கிற விஷயம். இந்த பாக்கியங்கள் குறைபாடுகள் வரும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா கடக லக்னத்துக்கு அவர் ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதி குரு நல்ல நிலைமையில் இருக்கிறது, சரியான நிலைமையில் இருக்கிறது அப்படிங்கிறத மிகச்சிறப்பான பாக்கியங்களை பெறுவதற்கான நிலைமை. அவர் கெடக்கூடாது அப்படிங்கிறது நம்ம எல்லா விஷயத்துக்கும் கெடக்கூடாது அப்படிங்கிறது விஷயம் வேறு. இதில் பெண்ணுக்கு ஒரு மாதிரியும் ஆணுக்கு ஒரு மாதிரியும் கொடுக்கும். இந்த குழந்தை பாக்கியங்கிற விஷயத்தில் மேச லக்னத்துக்கு எப்படியோ அதே மாதிரி கடகலக்கணத்துக்கும் சரி, இந்த குரு கெட்டுது அப்படின்னா நிச்சயமாக நீச்ச நிலையை அடையுது அப்படின்னா ஏழாம் இடத்துல நீச்சம் இடம் ஒன்பதாம் இடம்ங்கிறப்போ கணவனையோ அல்லது ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடியது வேறு இடத்துல ஏதாவது வீக் ஆகுது அப்படின்னா அது வந்து குழந்தைகளையோ பாதிக்கக்கூடிய நிலைமை பெண்ணுக்கு உண்டு அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கணும். அதே மாதிரி ஆணுக்கும் அதே மாதிரியான ஒரு தந்தை ஸ்தானம்ங்கிற விஷயத்தில் குழந்தை பாக்கியங்கிற விஷயத்தில் அந்த குருங்கிறது கெடுவதை எந்த வித ஜாதகத்திலையும் எந்த விதத்துலையும் ஏற்றுக்க கொள்ள முடியாது அப்படிங்கிற மாதிரி தான். எனக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, அந்த ரெண்டுத்தையும் எடுத்துக்கணும். அதே மாதிரி மேச லக்னத்துக்கு சொல்கிற மாதிரியே சிம்ம லக்னத்துக்கு சொன்னீங்க அப்படின்னா சிம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியே வந்து இதுதான். ஆனால் இதே வந்து பார்த்திங்கன்னா திதிசூன்ய அதிபதியாக இவரே வந்து சஷ்டியில் வருவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது ஒன்று. ரெண்டாவது லக்னத்தில் இருந்தால் நல்லது அப்படி இப்படின்னாலும் சொல்லுவாங்க நிறைய பேர். இந்த பாக்கியாதிபதி லக்னத்தில் இருக்கிறது அது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்தில் மேசலத்துக்கு உடைய அந்த செவ்வாய் வந்து மகனஸ்தத்தில் இருக்குமானால் கடுமையான நிலைமைகள் அதோட திசாபுத்தி காலங்களில் தருவதை நான் நேரடியாக பல இடங்களில் உணர்ந்திருக்கிறேன். கடுமையான கடனில் கொண்டு போய் சிக்க வச்சிரு பிரச்சனைகள் கொடுக்குறதையும் பார்த்துருக்குறோம். விபத்துகள் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க என்னென்னு பதில் சொல்லிட்டு இருப்பாங்கன்னா நிறைய பேர் பாக்கியாதிபதியே இருக்குது, சூப்பராக வளர்ந்துடும் பாசிட்டிவ் மட்டும் சொல்லுவாங்க. பாசிட்டிவ் சொல்கிறது கரெக்டு, ஆனால் ஆய்வு பண்ணி சொல்கிறது உண்மை சொல்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் பிரச்சனைகள் இருக்குது. அதே நேரத்தில் ஆறாம் இடத்துக்கு, அதாவது வந்து சிம்ம லக்னமாக இருந்து அது ஒன்பதாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போனாலும் அதுவும் கடன்லையும் பிரச்சனைகளையும் கொண்டு போய் விடுது அப்படிங்கிறது. அதனால் அந்த மாதிரியான ஒரு நுணுக்கத்தை இந்த மாதிரியான பாக்கியாதிபதிங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்து அந்த இடத்த பார்த்தாலும் கூட நாலாம் பார்வையாக பார்ப்பாரா அப்படி இப்படி ஆயிரம் கதை சொன்னாலும் சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் லக்னத்திலோ ஆறாம் இடத்திலோ உச்சம் பெறுவதையோ கண்டிப்பாக உச்சம் பெற்றிருக்காருன்னு சொல்லி பலன்கள் சொன்னால் பலன்கள் நிச்சயமாக மாறும் அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடிய ஒன்லைனு. நிறைய சொல்லணும் இதையே. ஆனால் நம்ம பாக்கியாதிபதி பாசிட்டிவாக சொல்லணுங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டால் அவர் அங்கே ஆட்சியாக இருந்தார் நான் நல்லது, நாலாம் இடத்துல ஆட்சியாக இருந்தால் நல்லது. தந்தை வழி சொத்தா தாய் வழி சொத்தா அப்படிங்கிற விஷயம், தாய் வலிமையாக இருப்பாங்களா தந்தை வலிமையாக இருப்பாங்களா அப்படிங்கிற விஷயம் இந்த 4, 9 இருக்கும்போது கடுமையான நல்ல வலிமையில் இருக்கும்போது நிச்சயமாக இதாக இருக்கும். அதுவே வந்து மகநட்சத்திரத்தில் இங்கே இருக்கும்போது லக்னத்துக்குள் இருக்காருன்னு எடுத்துக்க முடியாது. மக நட்சத்திரத்தில் இருந்தால் சிரமம், பூர நட்சத்திரத்தில் இருந்தால் செல்வம் அப்படிங்கிற விஷயத்திலையும், உத்தர நட்சத்திரத்தில் இருந்தால் நல்ல நிர்வாக ஏற்றத்தையும் கொடுக்கும். அதே நேரத்தில் பெண்ணுக்கு சில சிக்கல்களையும் உருவாக்கும் அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது.
அதே மாதிரி கன்னியா லக்னத்துக்கு அவர் வந்து 8ஆம் அதிபதியும் கூட, பெண்ணுக்கு வந்து இந்த 8ஆம் அதிபதி கெடக்கூடாது, அதே 11ஆம் இடத்துல கெடக்கூடாது அப்படிங்கிற விஷயம் ஒன்று இருக்குது. அப்படி 11ஆம் இடத்துல ஒரு நீச்சம் ஆகுமானால் அது பல விதத்திலும் நெகட்டிவ்களை ஒரு சில காரணங்களுக்காக தரும் அப்படிங்கிறத எந்த விதத்திலையும் அதோட திசைப்ப காலகட்டங்களில் கடுமையான நிலைமை தரும். ஏன்னா 3ஆம் அதிபதியும் கூட அப்படிங்கிற விஷயத்தில் செவ்வாய் கிடக்கூடாது ஒரு பொண்ணுக்கு பொதுவாகவே. அது இந்த இடத்துல கண்டிப்பாக இப்படிப்பட்ட நிலைமையில் கிடக்கூடாது. அதே நேரத்தில் அந்த 9ஆம் அதிபதி சுக்கிரன் தான். சுக்கிரன் தானே 9ஆம் அதிபதி, நீங்கள் என்ன செவ்வாய் சொல்லிட்டு இருக்கிறீங்க, 8ஆம் அதிபதி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட அந்த செவ்வாய் 8ஆம் அதிபதியாக சம்மந்தப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல குழப்பிடக்கூடாது. அது ரொம்ப மைனூட்டாக பார்க்கும்போது அந்த விஷயத்தை பெண்ணுக்கு கணவன்கிறது எவ்வளோ உயர்வானது, மற்ற பாக்கியங்கள் இருந்தாலும் இது. அதே நேரத்தில் 9ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி ஆகுது அப்படின்னா நிச்சயமாக குழந்தை பாக்கியத்துக்கு அதை செக் பண்ணுறதுக்கு. இதே ஆணாக இருக்கும்போதும் அதே நிலைமை, குடும்பங்கிற விஷயத்தை செவ்வாய் பாதிச்சிரும் அப்படிங்கிறதால அப்போ 8ஆம் அதிபதியும் பாதிக்கூடாது, 9ஆம் அதிபதியாக பாக்கியத்தையும் அந்த இடத்துல வந்து பார்க்க வேண்டிய அந்த சுக்கிரனும் ரெண்டுக்கும் இருக்கிற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு தான் அந்த பாக்கியாதிபதியோட வலிமையை முழுமையாக சொல்ல வேண்டும் இந்த லக்னத்துக்கு மட்டும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. இப்படி நுணுக்கமாக பல விஷயங்கள் இருக்குது. அதுக்கடுத்து துலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாமுக்கு வந்து 9ஆம் அதிபதி புதனே. இந்த புதன் வந்து 12ஆம் அதிபதியும் கூட. அவர் வந்து 9ஆம் இடத்துல இருந்தாலும் சரி 12ஆம் இடத்துல இருந்தாலும் சரி சிறப்பான நிலையை இந்த லக்னத்துக்கு தனிப்பட்ட முறையில் வேறு மாதிரி வேலை செய்யும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். பாக்கியாதிபதி வலிமையாகி விட்டார்னு இருக்கா, 12ஆம் இடத்துல ஆட்சி ஆனாலும் சரி வலிமையாகி விட்டார் அப்படின்னு, மறைஞ்சாலும் சரி 6 8 12 மறைஞ்சாலும் வலிமையாகி விட்டார். ஆனால் அதே நேரத்தில் வீக் ஆகிறாருங்கிறது எந்த விஷயமாக இருக்குன்னா மீனத்தில் இருந்தால் நிச்சயமாக 6ஆம் இடம் தானே அப்படின்னாலும் அந்த இடத்தில் வேறு ஏதாவது காரணத்தால் அவர் வலிமை வரக்கூடிய நிலைமை, நீச்சபங்கமாகக்கூடிய நிலைமை இருந்தால் மட்டும்தான் இந்த பாக்கியத்தை சரியான நிலைக்கு கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நாம் இந்த பாக்கியாதிபதி மற்ற பாவங்களோட சேர்த்து பார்க்கக்கூடிய நிலைமையில் இது பண்ணணும் அப்படிங்கிறது கடிதத்தை நல்லா தெளிவாக பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் வந்து நீச்சமாகக்கூடிய பாக்கியம் நீச்சமாகக்கூடிய லக்னமாக இருக்கிறது விருச்சகம். ஏன் அப்படின்னா அங்கே 9ஆம் அதிபதி இப்போது வந்து லக்னத்துக்குள்ளே வர்றது அப்படிங்கிறது கூட நீச்சமாகிற நிலைமை தான். அப்போ பாக்கியங்கள் ஏதோ ஒரு குறைபாடுகளாகும், தந்தை வழியில் ஏதாவது பிரச்சனைகள் உருவாகும் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. குழந்தை பாக்கியங்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் சிலது குறைபாடுகள் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க அப்படிங்கிற விஷயம் லக்னத்துக்குள் சந்திரன் இருந்தால். ஆனால் சந்திரன் 9ஆம் இடத்தில் ஆட்சியாக இருந்தால் பெண் தெய்வங்கள் மீது ஈடுபாடு வருவது அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். நம்ம நிறைய கொட்டி எல்லா விஷயத்தையும் அடையாளம் சொல்லி சொல்லலாம்னாலும் இந்த விஷயம் வந்து ரொம்ப ஆழமான நிலைமையில் கொடுக்குங்கிறதால நிறைய பேர்த்த பார்க்குறோங்கிறதுனால அந்த ரெண்டுமே வந்து ரொம்ப வலிமை அடையணும் அப்படிங்கிறத, லக்னம் வலிமையடைகிற மாதிரி பாக்கியமும் வலிமை அடையணும் அப்படிங்கிறது இந்த லக்னத்துக்கு உண்டானது. அதே மாதிரி தனுசு லக்னத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிம்மம் வந்து நல்ல வலிமை பெறுவது அப்படிங்கிறது ஆட்சி நிலைமையில் இருக்கிற ஆவணி மாதம். அதே மாதிரி நல்ல நிலைமை தான். அதை வந்து ஆனால் அதே நேரத்தில் 9ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது அப்படிங்கிறது காரக பவனாஸ்தி. இப்போ எப்படி பதில் சொல்லுவீங்க அப்படின்னீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய நுணுக்கம், அவர் 10ஆம் இடத்துல என்னை பொறுத்தளவு சூரியன் சிம்ம லக்னமாக இருந்தால் 9ஆம் இடத்துல உச்சம் பெறுவதோ, அதே மாதிரி தனுசு லக்னத்துக்கு ஆட்சி பெறுவதோ சிறப்பான நிலையாக நான் சொல்கிறதில்ல அப்படிங்கிறது. ஏன்னா காரக பாவத்தில் நிறைய விஷயங்கள் பாதிப்புகளுக்குள்ளாகும் அப்படிங்கிறது ஒன்று. அதுக்கு பதிலாக 10ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது தான் திக்பலம். சரியான நிலைமையையும் பலன்களும் கொடுப்பதற்கு சரியான ஏற்ற நிலைமைங்கிறது தான். 9ஆம் இடத்துல விட 10ஆம் இடம் தான் சூரியனுக்கு வலிமையும் சரியான பாதைகளை வகுத்து கொடுக்கக்கூடிய நிர்வாக ஆற்றலையும் கொடுக்குற இடத்துல சூரியன் இருக்கிறதா, பாக்கியாதிபதி வலிமை பெற்றதா அந்த இடத்துல தான் ஆகுமே தவிர 9ஆம் இடத்தில் இருந்து ஆட்சி பெறுவதோ 9ஆம் இடத்தில் உச்சம் பெறுவதோ கடுமையான நிலைமைத்தான் தருது அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய நுணுக்கம். அதே மாதிரி மகர லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியான புதன் 3ஆம் இடத்தில் நீச்சமாக கூடாது. அப்படி ஒரு வேளை நீச்சமாகுது அப்படின்னீங்கன்னா அது குழந்தை பாக்கியத்தில் கை வைக்கலாம், அல்லது கடலில் கொண்டு இருக்கலாம். நெகட்டிவான பல விஷயங்களை செய்வதற்கு அந்த கணித முறை தெளிவான முறையில் பார்த்து செல்லணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். மகர லக்னத்துக்கு ஒரு வரி தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருமாள் வழிபாடு இதிலிருந்து விடுவதற்கு நிறைய விஷயங்களில் பல விதத்தில் இதாக இருக்குது. அதே நேரத்தில் சுக்கிரனே இருந்தால் நீச்சமே ஆகியிருந்தாலும் பரிவர்த்தனைகள் இருந்துச்சுன்னா கடுமையான நிலைமைக்கு ஒரு தடவை சரிவை ஏற்படுத்தி மேலே தூக்கி கொண்டு வரும் புதன், இதே புதன் கொண்டு வரும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இதே வந்து ரிஷபத்தில் நடந்தாலும் சரி மிதுனத்தில் நடந்தாலும் பரிவர்த்தனை இருந்தால் அது மாதிரியான விஷயம் வெற்றி பெறுவதற்கான முதல் நிலைகளில் ஒன்றா தான் நம்ம எடுத்துக்கிறோம், பார்க்குறோம். நிறைய ஜாதகங்கள் அது மாதிரியான வெற்றிகள் அது கொடுத்துருக்குங்கிறத நம்ம மறுக்க முடியாது அப்படிங்கிறது. கும்ப லக்னத்துக்கு வந்து 9ஆம் அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் 9ஆம் இடத்துல ஆட்சி பெறுவது அப்படிங்கிறதோ, இந்த லக்னாதிபதியே போய் 9ஆம் இடத்துல உச்சம் பெறுவது அப்படிங்கிற விஷயமோ, 12ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல உச்சம் பெறுதே அப்படின்னா கூட இழப்புகள் இருந்தாலும் அதே நேரத்தில் கடுமையான நல்ல நிலைமையில் முன்னேறுவதற்கான ஒரு விஷயத்தையும் அதே சனி பகவான் ஒரு காலகட்டத்தில் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய விஷயம் தான் அது. லக்னாதிபதி அப்படி உருவாக்குறது அப்படிங்கிறது எந்தவித கெடுதலும் இல்லாமல், சூரியனுக்கு சொன்ன மாதிரி இல்லாமல் அது ஆப்போசிட்டாக வேலை செய்யும் அப்படிங்கிறது. பாக்கியத்தில் உழைப்பின் மேலே சுய உழைப்பில் வருவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய நிலைமை கடுமையான நிலைமையாக இல்லாத அனுசரித்து அதை பலன் சொல்லணும் அப்படிங்கிறது. இந்த சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கிறது தான் இந்த ரெண்டு லக்னங்களுக்கு மகரத்துக்கும் சரி கும்பத்துக்கும் சரி சரியானதாக இருக்குங்கிறது ஒரு விஷயம். ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது 4, 9க்கு உடைய ஒரு கிரகம். அதை ரெண்டுலேயுமே எந்த விதத்துலையும் பாதிப்புகள் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறத நம்ம அந்த ஜாதகத்தை பொறுத்து மாறும். ஒரு வரி பேலாம் இதெல்லாம் சொல்ல முடியாது. பாக்கியத்தில் பாசிட்டிவாக நிறைய இருக்குது. செய்யக்கூடிய ஆற்றல் இந்த கிரகக்காரகத்துவத்தில் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. கடைசியாக மீனம். இது வந்து அபூர்வமான ஒரு விசித்திரமான ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய பலன்களை தரக்கூடிய விஷயம். இங்கே பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி செவ்வாய் இங்கே செவ்வாய் லக்னத்துக்குள்ளே இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் உச்சம் பெறலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இந்த ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் தானே அப்படின்னா இந்த எட்டாம் இடத்துக்கூட சுக்கிரனுடைய நிலைமையும் கொஞ்சம் அனுசரித்து இந்த 12ஆம் இடத்துக்கு சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. காலச்சக்கரத்துக்கு 12ஆம் இடம் ஒன்று. அதே மாதிரி இங்கே வந்து செவ்வாயோட நிலைமை நல்லா இருக்கிறது தான் சரி. அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியத்தில் இருந்தால் எல்லாத்தையும் எடுக்கும்னு முதல் வாரியை சொல்லியிருந்தேன். இப்போ அந்த அஞ்சாம் இடத்துல இவர் செவ்வாய் நீச்சமாவார், ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல நீச்சமாகும். அப்படிங்கிறப்போ அந்த செவ்வாய் ஒன்பதாம் இடமான விருச்சகத்தில் ஆட்சியாகலாம், அதே நேரத்தில் 11ஆம் இடத்தில் உச்சமாகலாம். அதுக்கு பதிலாக ஐந்தாம் இடத்தில் ரெண்டாம் இடத்தில் ஆட்சி, ரெண்டாம் இடத்தில் ஆட்சி வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதியும் இதுக்குள்ளே ஒரு சூட்சமான விதி இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் இந்த பாக்கியாதிபதி அப்படிங்கிற விதமாக அவர் எடுத்துக்க முடியாது. இந்த இடத்துல ரெண்டாம் இடத்துல இருக்கிறத ஐந்தாம் இடத்துல இருக்கிறதையும் கெடுவதாக எடுக்கணுமே தவிர அந்த ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதி கெடுவதாக எடுக்கலாமே தவிர இதை பாசிட்டிவாக எடுக்கிறதுக்கு ரொம்ப குறைவான தன்மை தான் இருக்குங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். அதில் நிறைய ஜாதகத்துக்கு ஜாதகம் மாறும். இதே நேரத்தில் சந்திரனுக்கு ராசியாக போய் இங்கே பரிவர்த்தனை ஆயிடுச்சுன்னு ரெண்டு நீச்ச பரிவர்த்தனை இருந்தால் நல்ல முன்னேற்றத்தையும் பாக்கியங்களையும் ஆரம்ப நிலையில் இல்லாமல் பின் யோகத்தில் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பின்னாடி எடுத்துக்கிட்டு வளர்ச்சி அடைவாங்க. இந்த ரெண்டுமே கெட்டிருக்கு அப்படின்னு எடுத்துக்கூடாது. அது பரிவர்த்தனையின் மூலமாக நீச்சபங்கமாகி கடுமையான முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல நிலைமையில் கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் அனுபவங்களோட சமாளிக்கிற திறனோடு கொண்டு வரும் அப்படிங்கிறதையும் இதில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய சூட்சமமான பலன். இதில் என்னென்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு இது இருக்குது, கோயில் தெய்வம் அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம சொல்லிட்டு வந்ததில் இப்போ சிவன் சூரியனை எடுத்துக்கலாம். சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்துக்கான அதிபதியாக காரகத்துவத்தில் பாதிக்கப்பட்டாலும் சிவபக்தியில் கடுமையான நிலைமையில் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நல்ல விதமாக நம்ம எடுத்துக்கிட்டு பயணிக்கணும். அதே மாதிரி அம்பாளில் மகாலட்சுமியின் மீது ரொம்ப ஈடுபாடு கொண்ட ஒரு பக்தி கொண்ட நிலைமைங்கிறது இந்த ஒரு சில சனி பகவானுடைய லக்னங்களுக்கு நல்ல நிலைமையில் பக்தி இருக்கிறது அப்படிங்கிற விஷயம் ஒன்று உண்டு. அதையெல்லாம் வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் பல கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கும். இப்போ 17-18 நிமிஷம் ஆனாலும் ஏன் நம்ம இப்படி வேறு விதத்தில் பேசியிருக்கணும் இந்த விஷயத்தை? பாக்கியம்ங்கிறது பெரிய சமாச்சாரம், அது எல்லாருக்கும் எல்லா விதத்திலும் கிடைப்பதற்கு இந்த நிலைமை பாதிக்கப்பட்டிருக்குமானால் அதை சரி செய்யக்கூடிய தெய்வங்களை அணுகினால் நிச்சயமாக அந்த தெய்வங்கள் உங்கள் மீது கருணை காட்டி கண்டிப்பாக அடுத்த நிலைக்கு கொண்டு போவதற்கு இந்த தெய்வங்கள், இது சார்ந்த கிரகம் சார்ந்த தெய்வங்களில் வழிபாடும் ஈடுபாடும் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு காலத்தில் இல்லை என்றாலும் ஒரு காலத்தில் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரும். இதில் வந்து இந்த கிரகங்களோட எல்லாம் ஒன்பதாம் அதிபதியோடு சனி இருக்கிறது அப்படிங்கிறது உங்கள் உழைப்புல வர்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி ஒரு விஷயம் உண்டு. அதை நம்ம வந்து மறுக்கலை.
அப்படி கிரகச்சேர்க்கை பொறுத்தும் கொஞ்சம் மாறலாமே தவிர தனிச்ச நிலைமையில் இருக்கக்கூடிய விஷயத்தில் இந்த பாக்கியாதிபதி இருப்பது, ஆட்சி பெறுவது, இது எல்லாமே ரொம்ப சூப்பரான நிலைமை. ஆனால் இதே நேரத்தில் கெடுவது அப்படிங்கிறது நீங்கள் வலிமைப்படுத்த வேண்டிய நிலைமையில் இந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக வலிமைப்படுத்த வேண்டியது இருக்குதுங்கிறது ஒரு விஷயம். அதே மாதிரி அன்னதானம்ங்கிறது, இந்த பாக்கியத்தை பெறுவதற்கு அன்னதானம்ங்கிற விஷயமும் வந்து கடுமையான நல்ல நிலைமையில் இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. இதில் சொல்லாத, மற்றவர்கள் சொல்லாத ஒரு விஷயம், பிதிர் தர்ப்பணங்களை கண்டிப்பாக இந்த இடத்தோடு பொருத்தி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதுல நீங்கள் உறுதியாக இருக்கணும். இந்த பிதிர் தர்ப்பணங்களில் பாக்கி வைக்கும்போது கண்டிப்பாக பாக்கியங்களில் பாக்கியத்துக்குடையவர்கள் பாதிப்புகளில் பிதிர் தர்ப்பணத்தையும் சேர்த்து ஒரு பார்வை பார்த்து சொல்லக்கூடிய ஜோதிடர் ஒருவர் உங்களுக்கு கிடைப்பாரானால் அந்த ஜாதகம் மேம்பாடான நிலைக்கு போவதற்கும் வலிமையான அந்த பாக்கியாதிங்களை அடைவதற்கும் அது ஒரு பெரிய ஒத்துழைப்பாக இருக்குது. நிறைய குழந்தைகள் சமாச்சாரத்தையும் பாக்கியம் தான் சொல்கிறோம், திருமணம் பாக்கியங்கிறோம், வீடு வாசல் பாக்கியங்கிறோம். அப்போ பாக்கியங்கிற விஷயத்தில் பெரும்பகுதி எல்லோரும் ஆசைப்படுகிற நிறைவேற்றுவதற்கு கடுமையாக போராடக்கூடிய இடமாகவும் இருக்கிறது, நிறைவேற வேண்டியதாகவும் அது வாழ்க்கையில் தேவையாகவும் இருக்கிறது. ஆகவே இதை சரியான ஒரு பார்வையில் பார்க்கக்கூடியவர்களோடு பேசி சரியான தீர்வுகளை கொண்டு வந்தால் இந்த பாக்கியத்துக்கு இணையான ஒரு ஸ்தானம் ஒருவருக்கு இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள், சந்தேகங்கள் பதிவு செய்யுங்கள், அபிப்பிராயங்கள் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.